நாளைக்கு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். நீ அதுக்குள்ள வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு சாப்பாடை கொண்டுட்டு வந்துட்டேன். சரி சரி, என்ன சாம்பார்? கத்திரிக்காய் இது தானே, பொரியல் தானே?
ஆமாத்த, சாம்பார் போட்டு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் ஆக்கி அப்பளம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்பளம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, வாங்கி கொடுக்க மனுஷர் இல்லை. மணிகண்டனாவும் காணு, உங்கள் பிள்ளையும் இன்னும் வரல, வேலைக்கு போனவர். அதனால இருந்த அப்பளத்தை உங்களுக்கு பொரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அத்தே.
நாளைக்காவது மீன் கறி ஏதாவது வாங்கி சமைச்சு எடுத்துட்டு வா. இந்த சாம்பாரையே போடாத.
இல்லை மாமா, சாம்பார் போட மாட்டேன். நாளைக்கு கறி மீன் ஏதாவது எடுத்து சமைச்சு எடுத்துகிட்டு வரேன் மாமா, சாப்பிடுங்க.
அவருக்கு மீன் கறி கோழி இதெல்லாம் இல்லாமல் அவருக்கு சாப்பாடே இறங்காது. பார்த்துக்கோ, என்ன செய்யறது? நாங்கள் இருக்கிற வரைக்கும் சாம்பாரில் ஆக்கோ ஆக்காது, சாம்பாரே போட போடாது, அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால நீனு டெய்லி மீன் கோழி கறி இதுதான் வாங்கி சமைக்கணும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் இதை தான் சமைச்சு எடுத்துட்டு வரணும். சாம்பார் இன்னைக்கு மட்டும்தான் சாப்பாடு, அதுக்கெல்லாம் அப்புறம்லாம் சாம்பாரே தொடாத. இட்லி தோசைக்கு வேண்டாம் சாம்பார் வை, சாப்பாட்டுக்கு சாம்பாரே வைக்கக்கூடாது.
சரிங்க அத்தை, இன்னைக்கு கொண்டே சாப்பிடுங்க.
நீ என்ன சாப்பிட்றேன்?
இல்லை அத்தை, நான் உங்கள் பிள்ளை வருவார், அவருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு மணிகண்டன் வருவான், அதுக்கா சாப்பாடு கொடுத்து நானும் அங்கே சாப்பிட்றேன் அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க. நாளைக்கு என்ன செய்யறது? இட்லி வேணுமா தோசை வேணுமா?
வேலைக்கு பூரி சுட்டு குருமா வச்சு எடுத்துட்டு வாயேன். இட்லி தோசைலாம் இப்போ வேணாம், ரெண்டு மூணு நாள் போய்கிட்டோம்.
ஆமாம், இட்லி தோசைனா வாயே போவாது. நீ பூரி சுட்டை குருமா வச்சு எடுத்துட்டு வா, அதுதான் அவரும் கேட்பாரு, நானும் சாப்பிடுவேன். நீ வந்து ராவிக்கு மணிகண்டனும் தம்பியும் அந்த வீட்டில் படுத்து கிடக்கட்டும், நீ ராவிக்கு மட்டும் இங்கே வந்து படுத்துக்கோ. ஏன்டா புது வீடு இவ்வளோ நாளாக பூட்டி கிடந்துச்சுல, இன்னைக்கு தான் திறந்து சுத்தம் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால ராவிக்கு எனக்கு பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும், இங்கே வந்து படுத்துக்கோ. நாளைக்கெல்லாம் நீ அங்கே படுத்துக்கிட்டா நாங்கள் அங்கே ரெண்டு பேரும் படுத்துக்கிறோம். இன்னைக்கு ஒரு ராவிக்கு மட்டும் இங்கே வந்து படுக்கவா.
சரிங்க அத்தை.
கைத்து கட்டில் இருந்தால் எடுத்துட்டு வா. அவருக்கு ஒரு கட்டில் இங்கே கிடக்கு, இன்னொரு கட்டில் வேணும்ல, ஒரு கட்டில் கட்டில் மட்டும் எடுத்துட்டு வா. உனக்கு வேண்டாம் ஒரு கட்டில் எடுத்துக்கோ, அப்படி இல்லைண்டா பாய் போட்டு படுத்துக்கிறேன்டாலும் படுத்துக்கடி அம்மா, நான் சொல்லிவிட்டேன். சரி வா.
நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு எடுத்து வைங்க அத்தை, நான் போயிட்டு வரட்டா?
எங்களுக்கு இந்த தட்டில் வச்ச சாப்பாடே போதம்மா, இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நீ சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போ.
இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடுங்க அத்தை.
வேணாம் வேணாம், லட்சுமி சொல்கிறது தான் கரெக்டு. தட்டில் உள்ள சாப்பாடே போதும், நீ எடுத்துக்கிட்டு போயிட்டு வா.
சாப்பாடு சத்தம் இல்லாம சாப்பிடுங்களேன். படு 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 படுன்னு ஒரே சத்தமா கேட்குது சாப்பிடும் போது.
என்னால் அப்படிதான் சாப்பிட முடியும்.
நீ ஏன் மச மசன்னு உக்காந்து கிடக்குற? சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் சாப்பிடு போய்.
சரி அத்தை.
சாப்பாடுலாம் பார்த்தியா? ஒரு உப்பு இல்லை, சப்பு இல்லை, சப்புண்டு கிடக்கு. இது ஒரு சாப்பாடுன்னு செஞ்சுட்டு வந்திருக்கா. சாம்பார் ஏற்கனவே கேவலமாக இருக்கும், அதை இவ செஞ்சு ரொம்ப கேவலமாக இருக்கு, ரொம்ப கேவலமாக.
என்ன செய்யுது? இப்போ இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு தொலைவோம். என்ன பண்ண முடியும்? அவள் போடுறது அப்படி தானே இருக்கும். அவள் ஆத்தா அப்பானா ருசியாக சமைச்சு கொடுத்து கற்று கொடுத்துருக்காங்க. அவன் ஏதோ சமைச்சு கொடுக்குறா, என் பிள்ளை தின்னுட்டு கிடக்கான். என்ன பண்ணி தொலைறது? எப்படியா போய் தொலைட்டோம். நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மளுக்கு வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அவள் செஞ்சுட்டு வந்து கொடுக்கட்டாமே. என்ன வேலை பார்த்து வெட்டி முடிக்கிறா? நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறா? வேலை பார்க்கட்டாமே.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். நம்ம என்ன சின்ன பையன் வீட்டிலே போய் உக்காந்துடுறோம். ஐயோ வீட்டுக்கு எப்பயாச்சும் தானே வர்றோம். ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வர்றோம். என்ன வேலை பார்த்து வெட்டி முறிக்குது? இப்போ பார்க்கட்டமே. அது வேணும் இது வேணும்னு இருக்கிற வரைக்கும் நல்ல சாப்பாடாக வாங்கி சாப்பிட்ணும். மீனாக்கு கறி சமே கோழிக்காய் எடுத்து சமைச்சு போடு, அது சமைச்சு போடு, இது சமைச்சு போடுன்ட்டு நீனும் கேளு, நானும் கேட்குறேன்.
உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு வேணுமோ அத்தனை சாப்பாடு அவள்கிட்ட சொல்லுங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட போனால் என்னென்ன கேட்போம், நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் கேட்போம்ல, அதே மாதிரி அவள்கிட்ட கேளுங்க, செஞ்சுட்டு வந்து கொடுக்கட்டாமே. ஆ என்ன இது நம்ம வீடு, நம்ம தான் அவள் வீட்டில் அவளை தங்க வச்சிருக்கோம். ஆ அப்புறம் என்ன, அவள் ஆத்தா விட்டு கொண்டு வந்த வீடா? நம்ம வீட்டில் நம்ம தங்க வச்சிருக்கோம். நம்ம ஆத்தா விட்டு இருந்தா கொண்டு வரா ஜாமான்லாம் என் பிள்ளை வாங்கி கொடுக்குறான், சமைச்சு கொடுக்கட்டாமே. என்ன உங்களுக்கு ஆசையோ அது எல்லாம் கேளுங்க, அவள் செஞ்சுட்டு வந்து கொடுப்பா.
சொல்லிட்டல, எனக்கு என்ன நான் பிடிக்குமோ அதெல்லாம் நான் கேட்குறேன், செஞ்சுட்டு வந்து கொடுக்கட்டாமே.
அப்படியே வச்சுக்கோங்க, செஞ்சுட்டு வந்து கொடுக்கட்டும். ஏன் இப்படி நடக்கிறீங்க? என்ன சாப்பிட்டு கிழிச்சிட்டீங்க? நடந்து வாக்கிங் போய் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் செரிமானம் கொடுக்கறதுக்கு பார்க்குறீங்களே. போதும் போதும் நடந்தது, உக்காருங்க.
சாப்பிட்டா நடக்கணும் லட்சுமி.
அதெல்லாம் கறி மீன் சாப்பிட்றப்போ இதுக்கு ஒன்றும் தேவையில்லை, உட்காருங்க.
அப்போ உக்காருங்கண்டா சொல்கிறேன்.
என் காதில் உழுவுல சொல்றது, உக்காருங்க உக்காருங்க.
அக்கா,
உமா வா, வாடி உமா.
ஏன்க்கா அப்படி சோகமாக உட்காந்துருக்க? என்ன நான் வந்தது வேற தெரியாமல் உட்காந்துருக்க?
ஆமாம், என்ன செய்யறது, விதியை நினச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
என்ன விதி? ஆமாம், பீரை திறந்துருக்க, யார்த்த குடி வந்திருக்கோல, எப்படி சாவி வாங்கின?
அதுதான் வாங்கி திறந்தாச்சுடி, இன்னைக்கு தான் வாங்குச்சு. பண்ணிட்டான் பேருன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு போய் மாமனா மாமி அங்கே தான் பணம் எடுத்துக்கிட்டு வந்துச்சு. உங்கள் வீட்டுக்காரர் பேருக்கார சொல்லிட்டு பணம் கேட்கன்ட்டு வந்துட்டான், சொல்லலை. அது வழியும் அழைச்சிக்கிட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு அது வழியும் அழைச்சிட்டு வந்துட்டாரு.
அவங்க வந்து சோறு பன்னெண்டாம் பேர் அன்னைக்கு எதுவும் கறி மீன்லாம் சமைக்கக்கூடாது, பதினெட்டு காய்கறி போட்டு சாம்பார் போடணுன்ட்டு சாம்பார் போட சொல்லிட்டாங்க. சாம்பார்லாம் போட்டு சோறாக்கி வச்சு அப்பளம் பொரித்து கத் எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு போகலாமான்ட்டு, சாப்பிட வேணாம் வந்து சாப்பிட்டுக்கலாம் ஆன்ட்டு சொன்னாங்க. நான் ஒன்றை தான் தேடினேன், ஒன்றை அழைச்சிக்கிட்டு காமாட்சி அக்கா வீட்டுக்கு போகலான்ட்டு. நாங்கள் உமாலாம் வர லேட்டாகும், நான் வர்றேன் வா.
நீ என்னை கூப்பிடவே இல்லையே.
அவங்க தான் வேணான்ட்டாங்கடி, நான் வரேன் வா சமைச்சு வச்சுட்டு போன்னு சொல்லிட்டு தான் சமைச்சு வச்சுட்டு போய் ச பணத்தை கொடுத்துவிட்டு நானும் அத்தையும் போய் பணத்தை கொடுத்துவிட்டு அது சாவியை வாங்கிட்டு வந்தாச்சு. அது சாவியை கொடுத்துருச்சு காமாட்சி அக்கா. வந்து இந்த வீட்டை சொல்லிவிட்டாங்க, வாடகைக்கு ஆள் வைக்கிற வரைக்கும் வர்ற வரைக்கும் நானும் உன் மாமனாவும் இந்த வீட்டை சுத்தம் பண்ணி கொடு, நானும் உன் மாமனாவும் இந்த வீட்டில் இருக்கிறோம், இந்த வீட்டில் வசதி பத்தாது, ஒரு ஹாலும் ரூமும் தான் இருக்கும் ஒன்று, நீனும் உன் பையன் தம்பி எல்லாம் படுத்துக்க வசதி பத்தாது, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறோம், வேலைக்கு வேலை சமைச்சிட்டு காப்பி போட்டு வந்து கொடுத்துடுன்ட்டாங்க.
ஆ, வேலைக்கு வேலை சமைச்சிட்டு வர, நாங்கள் இங்கே இருக்கிறோம், அது உங்களுக்கு இருக்குதுவாப்பா.
ஆமாடி, இவரு என்ன செஞ்சிட்டாரு மணிகண்டா அப்பா, நாளைக்கு சுத்தம் பண்ணுறத இன்றைக்கே சுத்தம் பண்ணி அம்மாவுக்கு அப்பாவுக்கும் அந்த வீட்டை கொடுத்துட்டு அப்புறமேல சாப்பாடெல்லாம் கொண்டு வையின்ட்டாரு. இவ்வளோ நேரம் அந்த வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி கித்தம் பண்ணி வேலை பார்த்துட்டு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கேயே சாப்பாடு கொடுத்து அங்கேயே இருக்குது ஒரு ரெண்டு பேரும் மாமனாவும் மாமியாங்களும். சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன். சாப்பிட்டுச்சுவா.
வேலையெல்லாம் முடிச்சிட்டல, சாப்பாடெல்லாம் கொடுத்துடுச்சு, சாப்பிட்டுருச்சோல, அப்புறம் ஏன் சோகமாக இருக்க?
அதை ஏன்டி நீ கேட்குற? ராவிக்கு பூரி சுட்டு வேணுமா, அதை செஞ்சுட்டு வா இதை செஞ்சுட்டு வா அன்று ரொம்ப தொல்லைப்படுத்துதோடி.
ஏன்க்கா மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு வரங்க தானே, உன் மாமியாங்களும் மாமனா வந்து பத்து நாள் இருந்துட்டு போங்க உன் வீட்டில்.
வரங்க தான் பத்து நாள் இருக்காகட்டே அந்த பாடு படுத்தி வச்சுட்டு போயிடாங்க. அதுகளுக்கு கறி மீனாக சமைச்சு கொடுக்கணும், அது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன் நானும். அங்கே என் கொழுந்தனா வீட்டில் இருபது நாளைக்கு இருப்பாங்க. அங்கே வந்து அவங்க தம்பி பொண்ணை கட்டியிருக்கிறாங்க, அதனால அந்த வீட்டில் இருபது நாளைக்கு இருப்பாங்க. நான் இப்போ பொறத்தியா பொண்ணை கட்டினதுனால இந்த பையனுக்கு என் வீட்டில் பத்து நாளைக்கு தான் இருப்பாங்க, அங்கே தான் போயிடுறாங்க. இப்போ என்னடா இந்த வீட்டை பிடிச்சிக்கிட்டு யார் ஆள் வருதோல அது வரைக்கும் இங்கே இருக்காங்களாம். அது வந்து அதோட பணத்தை அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இது போவாங்களாம்.
இது என்ன கதையாக இருக்குது? ஆள் எப்போ குடி வர்றது, எப்போ அட்வான்ஸ் பணம் வாங்குறது?
அது தானடி இந்த பணம் கொடுத்துருக்கோம், அந்த காமாட்சி அக்காட்ட இருபதாயிரரூபா பணம் கொடுத்துருக்கோம்ல, இந்த அட்வான்ஸ் பணம் இருபதாயிரரூபா வாங்கி அதை எடுத்துக்கிட்டு தான் போவாங்களாம். ஏன் நாங்கள் கொடுக்க மாட்டோமா? எங்கள் வீட்டுக்காரர் போய் கொடுத்துட போகிறாரு. அவங்களுக்கு அது நம்பிக்கை இல்லை ரெண்டு பேருக்கும், அத்தைக்கும் மாமாக்கும் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம்னு நம்பிக்கை இல்லை பேருக்கு. அதுக்காக இருந்து வாங்கிக்கிட்டு தான் போவேன்ட்டு இருக்குது பாரு.
ஓ அப்படியா? என்னக்கா அப்படி சொல்கிற? அப்பா ஆள் வர்ற வரைக்கும் இது நவராதுவா. இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க. வேலைக்கு வேலை சாப்பாடு மட்டும் செஞ்சு செஞ்சுட்டு போய் அதுகளுக்கு அங்கே போய் கொடுக்கணும். இங்கே வர வந்து சாப்பிடாதுவாலாம். அங்கேயே எடுத்துகிட்டு போய் காப்பி சாப்பாடு எல்லாம் வேலைக்கு வேலை போய் கொடுக்கணுமா. சாப்பிட்டுட்டு அது ரெண்டு பேரும் இந்த ரூம் இல்லாததுனால அங்கே இருக்குது ரூமு மாதிரி. அது ஒரு வீட்லேயே இருந்தால் வர இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இப்போ அங்கே வர நான் தூக்கி தூக்கிட்டு அலைய வேண்டியா இருக்குடி. அதானே, இது ஒன்றா எப்படி செய்துவோ? அவருக்கு என்ன சாப்பாடு வேணும்? இட்லியா டிஃபன் தான் சாப்பிட்றாங்க. இட்லியா தோசையான்னு கேட்குறேன். இட்லியா வேணா தோசையா வேணாம், பூரி சுட்டு குருமா வச்சு எடுத்துகிட்டு வரணுமா. நல்லா இருக்குப்போ அதிசயம். ஆ வீட்டுக்கு ஆள் வந்து அதை நல்ல ஆளாக பார்த்து தான் வைக்கணும். ஆள் எந்த காலத்தில் வர்றது, எந்த காலத்தில் இதுவாக போகிறது, இங்கே தான் இருந்து உனக்கு தான் கஷ்டம். நீ வேலை பார்த்தே உன் இடுப்பு முள்ளு முறிஞ்சு போயிடமாக்கா. ஆமாடி, அதுவும் வந்து சாம்பார் பண்ணிட்டான் பேருன்னு சொல்லிட்டு சாம்பார் போட்டோம். நாளைக்கெல்லாம் அதெல்லாம் போடக்கூடாது. நாங்கள் ஊருக்கு போகிற வரைக்கும் சாம்பாரே தொடக்கூடாதான், சாம்பாரே போடக்கூடாதான். டெய்லி மீன் கறி கோழி இந்த மாதிரி தான் ஆக்கிட்டு போய் கொடுக்கணுமா. அது கிடக்கு போ. ஏன் அவங்க வந்துட்டாங்கடி, நிற்கிறாங்கடி அத்தை. என்னக்கா இன்னும்ட்டா சோகமாக உட்காந்து மாமியாங்க வரமும் உடனே எந்திரிச்சு நிற்கிற, ரொம்ப தான் மரியாதை கொடுக்குறப்போ. ஏ சுமாரி உமா, காலில் வந்துட போகுது, சுமாரி காதில் வந்துட போகுது. இதான் உங்கள் மாமியாங்களாக்கா? நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். இல்லை சிறு வயசாக தான் இருக்கு, நகலாக நிறையா போட்டிருக்கு. ஆமாடி, சிறு வயசாக தான் இருப்பாங்க, நகலாக நிறையா இருக்குது. ஆனால் தான் அப்படி ஆட்டி படைக்குது மனுஷரெல்லாம். சத்தம் மாட்டாத, காதில் வந்துட போகுது. நல்லா தான் பயப்படுறப்போ.
சீதா,
ஏன் அத்தை, ஏன் அத்தை கூப்பிட்டீங்க? ஏன் இந்த அக்கா என்ன சீதாண்டு ஒரு வார்த்தை கத் போடவும் எப்படி பதறி போய் நிப்பி கிட்ட போய் நிற்குது. ம் மாமியாக்கு இப்படி தான் பயப்படணும் இருக்கு. ஏன் அத்தை என்ன வேணும்?
இல்லை சீதா, சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் காப்பி போடு. அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மணிக்கெல்லாம் அடுப்பு பற்ற வச்சு சம்சா ரெண்டு சுடு. ஆளுக்கு ஒரு ரெண்டு மூணு சம்சா வச்சு சுட சாப்பிட்ற மாதிரி சுட்டு எடுத்துட்டு வந்து சுட சுட கொடுத்துடு. சுட சுட நானும் மாமாவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறமேல காப்பி தண்ணி போட்டுட்டு வா.
சரிங்க அத்தை, சம்சா வேணுமா? சுட்டுட்டு வரேன் அத்தை. நாலு மணிக்கெல்லாம் சுட்டு மொதல் உங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் காப்பி தண்ணி போட்டுட்டு வரேன்.
முதல் சம்சா சுட்டு சூடாக எடுத்து வந்து கொடுத்துடு, சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்புறம் கொஞ்சம் லேட்டாக காப்பி போட்டுட்டு வா.
சரிங்க அத்தை, அப்படியே செய்கிறேன்.
ஆமாம், அந்த பிள்ளை யாரு? அந்த ஒரு பிள்ளை நிற்கித, யாரு அது?
இந்த பிள்ளையா இதான் உமா அத்தை, இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீடு.
உமா குட்டி உமா குட்டிம்பியா இதா?
ஆமா அத்தை. என்ன உமா குட்டியா?
சரி சரி, அதை சொல்லத்தான் வந்தேன். நான் போய் சத்த படுக்கிறேன். சம்சா சுட்டு எடுத்துக்கிட்டு வா.
நீங்கள் படுத்து தூங்குங்க அத்தை, நான் வந்து எழுப்புறேன் சம்சா சுட்டி எடுத்துக்கிட்டு
வாரேன்.
அக்கா. ஏண்டி உமா, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இருக்குக்கா, டூ மச்சா இருக்கு. என்ன அது ஒன்று ஒன்றா ஒன்று வேலை வாங்குறாங்க, என்னமா ஹோட்டலில் வச்சு நடத்துகிற மாதிரி. ஆமாடி, இப்போ தான் உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இப்போ சத்த நேரம் உட்காந்து அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கும் வேலை வந்துருச்சுடி. நான் போய் சம்சா சுடணும், வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரேன்டி. ஆமாம், என்ன உமா குட்டின்னு சொல்லியிருக்கியா? நான் எப்படி உமா குட்டின்னு சொன்னேன்? உன் மாமியார் சொல்கிறாங்க உமா குட்டி உமா குட்டின்னு சொல்லி அந்த உமா குட்டியா அதுன்னு கேட்குறாங்க. சேச்சா, அவங்க சும்மா சொல்கிறாங்கடி. நான் உமா குட்டின்லாம் சொல்ல மாட்டேன், உமான்னு தான் சொல்லுவேன். அவங்களா உமா குட்டியை வேற சேர்த்துருக்காங்க. நான் என்னடி செய்யறது? இதுக்கு கோச்சிக்காதடி உமா. உன் மாமியாவா இருக்கிறதுனால விட்டுட்டு போகிறேன். இதே வேற ஆள் சொல்லியிருந்தா விட்டுட்டு தேட மாட்டேன். சரி சரி, கோச்சிக்காத, வாயம் உள்ளாரே. அப்படியே சம்சா சுடுறதுக்கு ரெடி பண்ணடி. நீ போய் சம்சா சுடு, எனக்கு என்ன வேற வேலை இல்லை, நான் போகிறேன். கோச்சிக்காதீங்க உமா, எனக்கு வேலை இருக்குது, போய் சம்சா சுடுறதுக்கு ரெடி பண்ணு. நான் போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வா போயிட்டு வா. நான் போய் வீட்டை பார்த்துட்டு உன் மாமனாவை பார்த்துட்டு வரட்டா? சரி சரி, அவங்க தூங்க போகிறேன்டாங்களேடி. வேண்டாம், போய் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு போயிட்டு வா. சரி, நான் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீ போய் சம்சா சுட ரெடி பண்ணு.